அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன ஆமனு வஹாஜரு வஜாஹது பிஅம்வாலிஹிம் வஅன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ் வல்லதீன ஆவு வநஸரு உலாயிக பஅதுஹும் அவுலியாஉ பஅத். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். நிச்சயமாக ஈமான் கொண்டு ஹிஜ்ரத் புலம் பெயர்ந்து தங்களுடைய பொருள்களால் தங்களுடைய உயிர்களால் அல்லாஹுடைய பாதையில தியாகம் செய்தவர்கள் மற்றும் தியாகம் செய்த அந்த முஹாஜிர்களை அரவணைத்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்தவர்கள், அவர்கள் சிலர் சிலருக்கு நேசர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபில் சூரத்துல் அன்ஃபால் 8ஆம் அத்தியாயத்தில் 72ஆம் வசன தொடரிலே பதிவு செய்திருக்கிறான். முஹாஜிர்களை பற்றி அன்சார்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். முஹாஜிர்கள் யார்? தங்களுடைய ஈமானை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தங்களுடைய தீன் இஸ்லாத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக புனித மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்தவர்கள். இஸ்லாமிய பற்றி ஈமானை மட்டுமே தங்களுடைய ஒரு பற்றுக்கோடாக ஆக்கி கொண்டு தாங்கள் உடுத்திய உடைகளையே உடைமைகளாக ஆக்கி கொண்டு புறப்பட்டவர்கள். தங்களுடைய தாயகத்தை துறந்து விட்டார்கள், தங்களுடைய வீட்டை துறந்து விட்டார்கள், சொந்த பந்தங்களை எல்லாம் பிரிந்து அவர்கள் புனித மதீனா வந்து அடைந்தவர்கள். அல் முஹாஜிருல் அவ்வலூன் என்று அந்த முஹாஜிர்கள் பற்றி அல்லாஹ் குர்ஆனில் வேறு சில இடங்களிலே கூறுகிறான். முதன் முதலிலே இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் அவர்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய தாவத்துல் இஸ்லாமை தொடங்கி அந்த காலம் முதலிலே இஸ்லாத்திற்கு வந்தவர்களைத்தான் அல் முஹாஜிருல் அவ்வலூன், முதலிலே இஸ்லாத்திற்கு வந்தவர்கள். இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் மட்டுமல்ல, முதலிலே ஹிஜ்ரத்து செய்தவர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். இவர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் என்றால், இந்த முஹாஜிர்கள் புனித மதீனா வந்து அடைந்ததற்கு பின்னாலே அங்கே மதீனத்து குடிமக்களாக வாழ்ந்தவர்கள் தான் அன்சாரி சஹாபிகள். அவர்களை அரவணைத்து கொண்டார். ஆவோ, அரபியிலே அல்லாஹ் பேசுகிறான், ஆவு, அரவணைத்து கொண்டார்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்தார்கள். மனசு இவர்களை பற்றி அல்லாஹ் என்ன நற்சான்று வழங்குகிறான் என்றால், இவர்கள் சிலர் சிலருக்கு நேசர்களாக இருக்கிறார்கள். உலாய்க்க பாதுகும் அவுலியா பாத் என்று கூறி அவர்களை பாராட்டுகின்றான், மெச்சுகின்றான், புகழ்கின்றான், சிலாகிக்கின்றான். தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசுகிற போது முடிவாக சொல்கிற போது, உலாய்க்கு உமுல் முஃமினூன ஹக்கா, உண்மை மூமின்கள் என்றால் அவர்களுக்கு உதாரண புருஷர்களாக தேர்ந்தவர்கள் அவர்கள்தான்.
லஹும் மக்ஃபிரத்துன், அவர்களுக்கு மன்னிப்பு என்கின்ற உயரிய பரிசு இருக்கிறது. ஒரு ரிஸ்குன் கரீம், நல்ல சுவையான உணவுகளும் இருக்கின்றன. மறுமை நாளிலே அந்த சுவன பேர்கள் இருப்பதாக அல்லாஹ் அவர்களுக்கு வாக்களிக்கிறான். அன்பான பெருமக்களே, இன்னல்லதீன ஆமனு என்ற வசனத்தில் தொடங்கிய அந்த வசனம் அதனுடைய முடிவு, அந்த சூறாவுடைய முடிவு வரை செல்கிறது. 4 சாரார்களை பேசுகிற நல்லா இந்த ஆயத்துக்களை 4 சாரார், ஒரு சாரார் தான் இப்போது நாம் சொன்னவர்கள். முஹாஜிருன் அவ்வலுன், ஹிஜ்ரத்து செய்தவர்கள். ஹிஜ்ரத்து செய்தவர்கள் எப்போது இறைவனுடைய உத்தரவு வந்துவிட்டதோ உடனே கிளம்பியவர்கள். அவர்கள் அபிசினியாவுக்கும் சென்றார்கள், மதீனாவிற்கும் புலம்பெயர்ந்தார். இது ஒரு சாரார். இன்னொரு சாரார் ஹிஜ்ரத்து செய்யவில்லை, அவர்கள் புனித மக்காவிலே தங்கிவிட்டார்கள். இங்கே இருந்து கொண்டு நம்முடைய ஈமானை இஸ்லாத்தை காப்பாற்றிக் கொள்வோம், பாதுகாத்துக் கொள்வோம் என்று அங்கேயே தங்கிவிட்டார்கள். அவர்களுக்கும் அல்லாஹ் அருள் பாலித்துக் கொண்டிருந்தான். அவர்கள் அங்கே இருந்து கொண்டு மறைமுக இஸ்லாமிய பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டது. இவர்கள் இன்னொரு சாரார். மூன்றாம் சாரார் தான் மதீனாவிலே அன்சாரி சஹாபாக்கள், முஹாஜிர்களை அரவணைத்துக் கொண்டவர்கள், தன்னலம் கருதாத தியாகிகள் அவர்கள். அவர்களும் தங்களுடைய உயிர்களால் பொருள்களால் தியாகம் செய்த அறப்போர் வீரர்கள் என்றே சொல்லலாம். மூன்றாம் சாரார். நான்காம் சாரார் இன்னும் அவர்கள் இஸ்லாத்திற்கு வரவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாம் அவர்களுடைய உள்ளங்களிலே ஊடுருவியவாறு இருக்கிறது. எடுத்த மாத்திரத்தில் அவர் இஸ்லாத்திற்கு வரவில்லை. பின்பு அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்து முதன்மை பெற்ற அந்த முஹாஜிர்கள் எப்படி புனித மதீனா சென்று அடைந்து அன்சாரிகளை ஆறத்தழுவி அவர்களுடைய அன்பு சகவாசத்தில் இருந்தார்களோ, இவர்களும் இப்படி வந்து விட்டார்கள். இஸ்லாத்தில் வருவதற்கு சற்று தாமதமாக இருந்தாலும் கூட அதற்கு பின்னாலே இஸ்லாத்தை ஏற்று இஜரத்து செய்து அன்சாரிகளோடு கலந்து விட்டோம். மொத்தம் 4 சாரார்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்கள் 4 வசனங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறான். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், முஸ்லிம்கள் என்றைக்கும் அந்யோன்யமாக இருக்க வேண்டும், அந்த சகோதர வாஞ்சையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தின் ஒரு மூலாதாரமாக இருக்கிறது. இந்த வசனத்தினுடைய பின்னணி தத்துவமாக இருக்கிறது. அவர்களை சிலர் சிலருக்கு நேசர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, இந்த நேசம் இந்த பாசம் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே என்றைக்குமே இருக்க வேண்டும். அந்த அன்சாரி சஹாபாக்கள், அந்த முஹாஜிர் சஹாபாக்களுக்கு இடையில இருந்த அந்த சகோதர வாஞ்சை, இந்த சகோதர வாஞ்சையை ஏற்படுத்தியவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு அக்தமு ஆஹாத் என்று சொல்வார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித மதீனா புலம்பெயர்ந்து வந்த மாத்திரத்திலேயே அன்சாரிகளுக்கும் சஹாபா முஹாஜிர்களுக்கும் மத்தியில அந்த அக்த முஆஹாத்தை ஏற்படுத்துகிறார்கள். நீங்கள் உடன்பிறவா சகோதரர்களாக வாழ வேண்டும் என்று, உடன்பிறவா சகோதரர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லியதன் பேரிலே இந்த அன்சார் சஹாபாக்கள் மதீனத்து குடிமக்கள் என்ன செய்தார்கள்? அந்த உத்தம சத்திய முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள்? தங்களுடைய மனைவிமார்களை பிரித்து ஒரு மனைவியை திருமணம் முடித்து கொடுத்தார்கள் முஹாஜிர்களுக்கு. தங்களுடைய வீடுகளை இரண்டாக பிரித்தார்கள். சொத்து பிரிப்பது போன்று பிரித்தார்கள். நாம் பெற்ற பிள்ளைகளுக்கு நாம் சொத்து பிரித்து கொடுப்பது போன்று பிரித்து கொடுத்தார்கள். இந்த வீட்டில் பாதி உங்களுக்கு, பாதி எங்களுக்கு. எல்லாவற்றுக்கும் மேல விளை நிலங்கள் இருந்தன. அன்சாரி சஹாபாக்களுக்கு விளை நிலங்கள் இருந்தன. அந்த விளை நிலங்களை கூட அவர்கள் பிரித்து கொடுத்தார்கள். குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வார்த்தையும் இங்கே பேசுகிறான். அந்த வார்த்தையும் பேசுகிறான். அவர்கள் உலுல் அர்ஹாமி பாதுகும் அவுலா பிபாத் என்று கூறுகிறார். அவர்கள் சிலர் சிலருக்கு அந்த சொத்து பெறுவதிலே மிக ஏற்றமுடையவர்களாக இருந்தார்கள் என்று அந்த வசனத்தை முடிக்கும் போது அவன் முடிக்கிறான். சற்று யோசித்து பார்க்க வேண்டும். முஹாஜிர்கள் யார்? மக்கா மக்கள் யார்? மதினத்து மக்கள் யார்? வேறு நாட்டை சார்ந்தவர்கள். அவர்களுக்கெல்லாம் தங்களுடைய அந்த சொத்துக்களை அவர்கள் அரும்பாடு பட்டு சேமித்து வைத்த அந்த செல்வங்களை பகிர்ந்து கொடுக்க வேண்டுமோ பகிர்ந்து கொடுத்தார்கள் என்றால் இதுதான் இஸ்லாம் என்று அல்லாஹ் இங்கே விளம்பரப்படுத்துகிறான். அக்கத முஆஹாத், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கட்டளைக்கு அந்த சத்திய சஹாபிகள் கீழ்ப்பணிந்தார்கள். கீழ்ப்பணிந்ததன் பேரிலே அவர்கள் தங்களுடைய அந்த உடைமைகள் எல்லாம் பிரித்து தருகிறார்கள். இவர்களுடைய ஈமானை கொஞ்சம் நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த தியாக மனப்பான்மை எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ ஓரளவுக்காவது இருக்க வேண்டும். உங்களுடைய செல்வங்கள், உங்களுடைய உடைமைகள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய சொத்து பத்துக்கள் எல்லாம் உங்களுக்குத்தான் சொந்தம் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. அதிலே சிலவற்றை இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக, இந்த முஸ்லிம்களுடைய உயர்வுக்காக உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் தியாகம் செய்ய வேண்டும். நீங்கள் தியாக சீலர்கள் என்கின்ற பெயரை பெறாவிட்டாலும் சரி, உங்களால் இயன்ற அளவுக்கு அவர்கள் தியாக சீலர்கள், அவர்கள் அறப்போர் வீரர்கள், தன்னலம் கருதாத மாபெரும் தியாகிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் தியாகம் செய்யாவிட்டாலும் கூட நம்மால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ செய்ய வேண்டும் என்பதை உணர்த்தும் முகமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களை இறக்கியதோடு, என்றைக்கும் இஸ்லாமியர்கள் உடன்பிறவா சகோதரர்களாக இருந்து வாழ்ந்து மறைந்தால்தான் அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த மக்ஃபிரத் அஜர கரீம் என்று சொல்கிற அந்த உயர்ந்த உணவுகள், உயர்ந்த சன்மானங்கள் நமக்கும் கிடைக்கும் என்கின்ற அந்த நற்செய்தியை, அந்த சுபசோபனத்தை அல்லாஹ் வழங்கி கொண்டிருக்கிறான். சொன்ன பிரகாரம் கேட்ட பிரகாரம் செயல்படுகிற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல்லாம் நமக்கும் நம்முடைய சந்ததிகள் அத்தனை பேருக்கும் தந்தல் புரிவானாக.